Anuj டைல்ஸை காமிங்க சார்.
புதுசாக நிறைய டைல்ஸ் வந்திருக்கு சார்.
அனுஜில் வராத புது டைல்ஸா?
அதை விட ரேட்டு ரொம்ப குறைவா இருக்கு சார்.
ஏமாத்தி வித்தாதாங்க அனுஜை விட விலை கம்மியாக விற்க முடியும்.
Anuj Tiles.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். அனுஜ் டைல்ஸ்.
கோயம்புத்தூர் பகுதி மக்கள், குறிப்பாக கோயம்புத்தூர் மாநகராட்சியில் இருக்கிற படித்த பட்டதாரிகள், கல்லூரியில் மாணவர்கள், இளைஞர்கள் இத்தனை பேரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற இந்த நூலகம் கட்டி கொண்டிருக்கிறார்கள். இது தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்திலே அறிவித்து இது ஜனவரி மாதத்திற்குள் இந்த கட்டுமானம் முடிந்து ஜனவரி பொங்கலுக்கு முன்னால் இதை திறக்க வேண்டும் என்று முதலமைச்சர் இட்ட ஆணையின் அடிப்படையில் பொதுப்பணித்துறையும் ஒப்பந்ததாரர்களும் மாவட்ட நிர்வாகம் வார வாரம் ஆய்வு செய்து இந்த பணி மிக வேகமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பது நீங்கள் அறிந்தது. இதற்கு ஏறத்தாழ 300 கோடி ரூபாய் முதலமைச்சர் அவர்கள் இதற்கு ஒதுக்கி தந்தார்கள். கட்டடப் பணிக்காக 245 கோடி ரூபாயும் 50 கோடி ரூபாய் உள்ளே படிப்புக்குரிய புத்தகங்கள், அதற்கு வேண்டிய உபகரணங்கள், அது எண்ணில் கணினி, விஞ்ஞானம், இதற்கு 5 கோடி ரூபாயும் ஒதுக்கப்பட்டு பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்பொழுது பணி 5வது தளத்திற்கு போயிருக்கிறது. இன்னும் 6, 7, இன்னும் 2 தளங்கள் கட்ட வேண்டியிருக்கிறது. ஒப்பந்ததாரர்கள் எங்களிடத்தில் சொன்ன வாக்குறுதி பிரகாரம் கட்டுகிறார்களா என்பதை அப்பொழுது நான் ஆய்வு மேற்கொள்கிறேன். இது 5வது முறை, இந்த ஏற்கனவே 4 முறை வந்து இது 5வது முறை ஆய்வு. இது அரசு எண்ணுகிற அளவுக்கு வேகமாக பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது தரமாக கட்டப்பட்டிருக்கிறதா? ஏன்னா ஸ்ட்ரெச்சர்லாம் முடிஞ்சாலும் கூட இந்த பூச்சி வேலை அது சிறப்பாக இருந்தால் தான், ரெண்டாவது வந்து க்யூரிங் சரியாக இருந்தால் தான் வந்து ஏர் கிராக் வராது இருக்கும். அதனால தான் நானே இப்போ வந்து சரியாக வந்து பூச்சி வேலை நடைபெற்றிருக்கிறதா என்பதை நானே பார்த்தேன். இங்கே தொடர்ந்து QC என்று சொல்லப்படுகிற குவாலிட்டி கண்ட்ரோல் அதனுடைய பொறியாளர்கள் அரசின் சார்பாக இங்கே இருக்கிறார்கள். ஆனால் தரமாக கட்டப்பட்டிருக்கிறது, வேகமாக கட்டப்பட்டிருக்கிறது. அந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ளேயே, அதாவது டிசம்பருக்குள் கட்டுமான பணிகள் முழுமையாக முடிவடைந்துவிடும். அதற்கு பின்னால் ஒன்றன் ஒன்றனாக உள்ளே இருக்கிற படிப்பதற்கு நூலகத்திற்கு வேண்டிய பல்வேறு வகையில், அதாவது தமிழ் பிரிவு, ஆங்கில பிரிவு, பொது பிரிவு, தேர்வுக்கு மாணவர்கள் தேர்வு செய்வதற்காக தனி அரங்கம், இப்படி பல்வேறு வகையில் இந்த பணிகள் தனித்தனியாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதனால் சீக்கிரம் இது நடக்கிறது ஒன்று வாய்ப்பு இருக்கிறது. ரெண்டாவது, இதில் ஒரு உள்ளரங்கம் இருக்கிறது. அதில் இப்போ நாங்கள் 350 பேர் உட்காருவது என்று ஒரு திட்டமிடப்பட்டு அந்த அரங்கப் பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது முதுமை அடைகிற பொழுது தான் இன்னும் கூட கூடுதலாக அங்கே இருக்கை அமைக்க முடியுமா என்ற அடிப்படையில் எங்களுடைய பொறியாளரிடத்தில் நான் சொல்லியிருக்கிறேன். அது முழுமையடைகிற போது நானே நேரடியாக வந்து நாற்காலிலாம் போடப்பட்டு இந்த 350க்கு மேலே இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கை அமைக்க முடியுமா என்ற அடிப்படையில் அதையும் நான் ஆய்வு மேற்கொண்டேன். அதனால் நம்முடைய கோயமுத்தூர் நூலகம் என்பது, அதுவும் குறிப்பாக பகுத்தறிவாளன் தந்தை பெரியாருடைய பெயரிலே அமைகிற இந்த நூலகம் சிறப்பாக அமையும்.
சார், பெரியார் பேரில் ஒரே நிமிஷம்
மாற்றுத்திறனாளிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு கட்டுமானத்தில் என்னென்ன சார்?
பொதுவாக மாற்றுத்திறனாளிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற அளவுக்கு முதல்ல ரேம்ப் ஒன்று கொடுப்போம் பொதுவாகவே. அதை அடுத்து இங்கே வந்து லிஃப்ட் இருக்குது. எல்லா இடத்துக்கும் போகிறதுக்கு லிஃப்ட் இருக்குது. ஆனால் லிஃப்ட் இல்லாத இப்போ எந்த கட்டடத்தையும் நாங்கள் கட்டுறதில்லை. அதனால் மாற்றுத்திறனாளிகள் அதை பயன்படுத்தி கொள்ளலாம்.
சார், பெரியார் பேரில் அண்ணா ஒரே நிமிஷம்.
அவினாசி மேம்பாலம் மட்டும் எப்போ முடியும் சார்? இது ஆக்சுவலாக
பெரியார் பேரில் வந்து நூலகம் கட்டுறீங்க, முன்னால் வந்து கண் திருஷ்டி பொம்மை படம் பெரிய அளவில் வச்சுருக்கீங்களே, அது ஒரு முரண்பாடாக இருக்குது.
இது
கண் திருஷ்டி பொம்மை.
இந்த ஒரே நிமிஷம், இங்கே கட்டடத்துக்கு மேலே ஒரு
என்னுடைய கவனத்தில் அது இல்லை. பொதுவாக நானே ஒரு பெரியாரிஸ்ட்டு, நான் வந்து பகுத்தறிவாளன். இது போன்றவைகளை நான் எப்பொழுதும் நானே ஏற்றுக்கொள்வதில்லை. ஆனால் அதை கட்டுமானத்தில் இருக்கிற ஒப்பந்ததாரர் பொறுத்தளவுக்கு அவர் ஒப்பந்ததாரர் வர்றவங்கெல்லாம் என்ன மாதிரி பெரியாரிஸ்டாக இருப்பாங்கன்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. அவருக்கு ஏதாவது ஒரு நம்பிக்கை இருக்கும். ஆனால் அந்த அடிப்படையில் அவர் ஏதாவது வைத்திருக்கலாம். ஆனாலும் அரசை பொறுத்தளவுக்கு இது நாங்கள் வந்து இதெல்லாம் வந்து என்னை பொறுத்தளவுக்கு அரசை பொறுத்தளவுக்கெல்லாம் இதெல்லாம் வைக்கணும் அப்படின்னு நாங்கள் எந்த வித ஒப்பந்தத்திலாம் நாங்கள்லாம் இது போடலை. எனவே அவருடைய நம்பிக்கை அவர் வைத்திருக்கிறார். அதனால் கட்டடங்களை முழுமை பெறுகிற பொழுது இதெல்லாம் நாங்கள் அதெல்லாம் வைக்க மாட்டோம்.
இப்போ
அவினாசி மேம்பாலம் எப்போ முடியும் சார் ஆக்சுவலாக?
அவிநாசி மேம்பாலம் படம் இதனோட தொடர்ச்சியாக அவிநாசி மேம்பாலத்துக்கு தான் நான் போகிறேன். நான் ரொம்ப நீண்ட நாட்களாக அந்த ரயில்வே ட்ராக் பகுதியில் தான் அனுமதி கிடைக்காம ரொம்ப நாளாக இருந்ததுக்கு அது ஒரு காரணம். இன்னொன்று, இந்த இறங்கு பாலம், 8 இறங்கு பாலத்தில் ஒரு பாலம் வந்து நீதிமன்றத்தில் இருக்கிறது. ஆனாலும் கூட அதற்கு வேண்டிய முயற்சிகள் ஒரு பக்கம் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ இந்த ரயில்வே போர்ஷனுக்கு இப்போ தான் வந்து சமீபத்தில் தான் வந்து எங்களுக்கு அனுமதி கிடைச்சது. அந்த அனுமதி கிடைத்ததுலேருந்து அந்த இரும்பு கரடரெல்லாம் ஏற்றி கொண்டிருக்கிறோம். அதை பார்க்குறது தான் இப்போ நான் போகிறேன் நான். அதனால் அது என்னை பொறுத்தளவுக்கு அடுத்த மாதம் 15ஆம் தேதிக்குள் இது முழுமையடைந்துடும்.
சார் அஞ்சு இடத்துல சுரங்க நடைபாதை வைக்கணும்.
செம்மொழி பூங்கா, செம்மொழி பூங்கா.
அவினாசி ரோடு மேம்பாலத்தில், அவினாசி ரோடு மேம்பாலத்தில் 5 இடத்துல வந்து சுரங்க நடைபாதை வைக்கணுங்கிறது ஒப்பந்தத்தில் இருக்குது. இப்போ எங்கேயுமே நம்ம கெட்டலை, அதை கைவிட்டுட்டோம்.
இல்லை, ப்ராக்டிக்கலாக தான் பார்க்க முடியும். இதில் வந்து சுரங்கப்பாதை என்பது வந்து இறங்கு பாலம் தான் முக்கியம். எப்பயுமே மெயின் பாலத்தில் போகிறோம், எந்தெந்த தான் ரோடு இருக்குதோ எந்த இடத்துல இறங்கு பாலம் ஏறு பாலம் வைக்கிறது தான் எப்பயுமே முக்கியம். இதை மாதிரி இடங்கள்ல எல்லா இடத்துலையும் சுரங்கப்பாதைலாம் வைக்கிறதே கிடையாது. இது வரைக்கும் எத்தனையோ பாலங்கள் நான் பார்த்துன்னு தான் இருக்கிறேன். இந்த ஊரில் இறங்க பாலம் கட்டிருக்கிறாங்க. அது அவசியம் ஏற்பட்டால், இதெல்லாம் முழுமை அடைந்த உடனேயே அவசியம் ஏற்பட்டால் அது சம்பந்தமாக நாங்கள் பொறியாளர் அழைத்து பேசி அவசியம் இருந்தால் அதுக்கு ஏற்பாடு பண்ணுவோம்.
இல்லை.
அனுஜ் டைல்ஸை காமிங்க சார்.
புதுசா நிறைய டைல்ஸ் வந்திருக்கு சார்.
அனுஜில் வராத புது டைல்ஸா?
அதை விட ரேட்டு ரொம்ப குறைவா இருக்கு சார்.
ஏமாத்தி வித்தாதாங்க அனுஜை விட விலை கம்மியாக விற்க முடியும்.
Anuj Tiles.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். அனுஜ் டைல்ஸ்.